Hi friends, welcome our YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சரிசியும் பீட்ரூட்டையும் வச்சு நம்ம இன்றைக்கி தோசை செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 3 ஹவர்ஸ் ஊறினாலே போதும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் பீட்ரூட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட இஞ்சி சின்ன துண்டை ஆட் பண்ணிக்கலாம். செரிமானத்துக்காக இஞ்சி ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறமா காரத்துக்காக 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்குறோம்ல அந்த பச்சரிசியை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ மாற்றிட்டு இது கூட அந்த பீட்ரூட்டையும் சேர்த்துடலாம். வீட்டில் இட்லி மாவுலாம் இல்லாத சமயத்தில் பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கும்போது பச்சரிசி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம். 3 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ் ஊற வச்சாலே போதும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஜாருக்கு மாற்றிட்டோம். அதுக்கப்புறமா இது கூட உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். சால்ட் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். கெட்டியாக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி தண்ணியாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். தண்ணி நல்லா ஆட் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம நார்மல் தோசை மாதிரி ஊற்ற போகிறதில்ல, ரவை தோசை ஊற்றுவோம்ல அந்த மாதிரி மெத்தடில் தான் ஊற்றணும். ஸோ நல்லா தண்ணியாகவே இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ளேவருக்காக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பீட்ரூட் ஆட் பண்ணதால். இப்போ நம்ம அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு சூடான பிறகு தோசை ஊற்றலாம். இந்த மாதிரி ஒரு குட்டி டம்ளர் இருந்துச்சுன்னா அதில் எடுத்துக்கோங்க. கரண்டியில் ஊற்றுறதை விட இந்த மாதிரி டம்ளரில் ஊற்றும்போது ஈஸியாக இருக்கும். ஏன்னா தண்ணியாக இருக்கிறதால ரவை தோசை மாதிரி தானே நம்ம ஊற்றுறோம். அதனால் நம்ம கரண்டி வச்சு தேய்க்க தேவையில்ல. ஸோ இந்த மாதிரி ஊற்றுனா தான் சூப்பராக கிறிஸ்பியாக வரும். இப்போ எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போடலாம். இப்போ பாருங்கள் தோசை திருப்பின உடனே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். பீட்ரூட் சேர்த்துருக்கிறதால நம்ம கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சு நம்ம ஊற்றணும், ஏன்னா கருக ஆரம்பிச்சிரும். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு சைடிஷ் ரெடி பண்ணுறோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் வச்சு வெங்காய சட்னி தான் பண்ணேன். சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் நம்மளோட தோசை ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக. நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்லாம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எங்களோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.